ஓம் நம சிவாய. குருவே துணை. சிவவாக்கிய பாடல்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை என்று இயம்புகின்ற ஏழைக்கால் அப்படின்னா, நம்ம வந்துட்டு இப்போ ஏழை கொஞ்சம் வந்து அந்த கஷ்டப்படுறவங்க இல்லை என்கிட்ட இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது இல்லை என்ற இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை எனலாகுமோ அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இல்லைன்னு சொல்லாத ஒன்று உன்கிட்ட இருக்கும் பொழுது நீ வந்துட்டு இல்லைன்னு சொல்லலாமா? என்ன என்கிட்ட இல்லைன்னு நீ சொல்லலாமா? ஏன்னா இல்லைன்னே சொல்லாத ஒன்று உன்கிட்ட இருக்குது இல்லையா அப்படிங்கிறாரு. இப்போது இல்லை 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 என்றுமல்ல இரண்டு ஒன்றி நின்றதை என்ன இல்லை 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 என்றுமல்ல, அந்த இல்லை இல்லைங்கிறதே வந்து என்றைக்குமே இல்லை என்ன அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்துட்டு உனக்குள்ள இருக்காங்க சரிங்களா? அந்த ரெண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டா இனி பிறப்பிங் பிறப்பதெங்கு இல்லையே சரிங்களா? அப்போது அந்த மாதிரி உனக்குள்ள உனக்கு உனக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த அந்த அம்மை எப்பனை நீங்கள் வந்துட்டு அவங்களுடைய வந்து அவங்களால முடியாதது என்ன, அவங்களால முடிஞ்சது என்ன அப்படிங்கிற அவங்களுடைய எல்லையை நீங்கள் நீ வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னா நீங்கள் பிறக்கவே மாட்டே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் அந்த விண்ணில் உள்ள தேவர்கள் அரியோனா மெய்ப்பொருள் அப்படின்னா, நம்ம விண்ணில் இருக்கக்கூடிய தேவர்கள் கூட அரியோனா அப்படின்னா அறிய முடியாத அந்த மெய்ப்பொருள் கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான். இப்போ நம்ம கண்ணுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஆணி அடித்து நமக்கு எப்படி அது வந்து நிலையாக நிற்குதோ அந்த மாதிரி கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணெல்லாம் பிறப்பறுத்த மலரடிகள் வைத்த பின், நம்ம இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களுக்கும் உள்ள அந்த பிறப்பை வந்துட்டு அறுத்த இந்த வந்து அந்த ஈசன் வந்துட்டு மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முலே அமர்ந்து வாழ்வது உண் உண்மையே. அப்போது அவர் வந்துட்டு என்கிட்ட வந்து எனக்குள்ளே வந்து வந்து எனக்குள்ளே வர்றதுக்கு அந்த ஒரு அந்த அடியை வந்துட்டு எடுத்து வச்சிட்டார் இல்லையா? அது மாதிரி வச்ச அப்புறமா அந்த அண்ணலார்னா அந்த அந்த இறைவன் எம்முள் அமர்ந்து வாழ்வது உண்மையே. சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான மந்திரம் ஒளி ஒளியிலே இருந்திடும். சரிங்களா? அதுதான் வந்துட்டு அந்த உண்மையான மந்திரம் தான் அந்த ஓம் நம சிவாயங்கிற மந்திரம். அது வந்துட்டு ஒளியிலே இருந்திடும். அது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நம்ம வந்து அந்த தியான ஒளியை நமக்கு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்குள்ளே அந்த அதுவாக தான் அந்த அந்த நமசிவாயங்கிற மந்திரம் தான் அந்த ஒளியிலேயுமே வந்து இருக்குது. என்ன ஏன்னா அதானே அதுதானே வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுள் தானே அந்த ஒளி ஆ அப்படிங்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய தன்மையான அந்த மந்திரத்தை சமைந்த ரூபம் வந்துட்டு அது வந்துட்டு வந்து உண்டான அந்த ரூபத்தை வெண்மையான மந்திரம் வினைந்து நீரானதே. என்ன அந்த அந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வந்து அந்த விபூதி பூசம் பார்த்தீங்க இல்லையா, அதான் வந்துட்டு தேடு நீர் இருக்கு இல்லையா, அதான் வந்துட்டு வினை வினைந்து நீர் ஆனது. சரிங்களா? ம் அதே மாதிரி உண்மையான மந்திரம் தோன்றுமோ தோன்றுமே சிவாயமே. என்ன அதான் வந்துட்டு வந்து ரொம்ப ஒரு உண்மையான மந்திரம் வந்துட்டு அதுதான் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின், அந்த அந்த நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை உணர்ந்து நம்ம அதுக்கான உண்மை பொருளை நம்ம நம்ம நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்த கடவுளையும் நம்ம உணர்ந்த பின்னா உணர்ந்த பி பின்பு பார்த்திங்கன்னா ஓம் நமசிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின். சரிங்களா? அப்போது நமக்குள்ளே அந்த அந்த எது உண்மை அப்படிங்கிறதையும் நம்ம நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அதை அப்போது இந்த மெய் என்ன நம்ம நம்ம உடம்ப சொல்கிறாங்க ஃபஸ்ட்டுக்கு மெய், அடுத்த மெய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உண்மையை சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது ஓம் நமசிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் என்ன நம்ம அந்த உண்மையை நம்ம வந்துட்டு உணர்ந்த பின்பு ஓம் நமசிவாயமே உட்கலந்து நிற்குமே. நம்ம அதை வந்து உணர்ந்து உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்குள்ளே கலந்து வந்து நிற்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.